சாரி சந்தோஷ், இன்னைக்கு நிலாக்கு பர்த்டேன்னு எனக்கு தெரியாது. நீ அவகிட்ட பேசணும்னா அப்பாவோட நம்பருக்கு கூப்பிட்டு பேசு என்று அவனுக்கு பதில் சொல்லிவிட்டு தொடர்பை துண்டித்தான் ஆதவன். என்னிடம் பிறந்த நாள் என்று கூட சொல்லவில்லையே. நான் என்ன அவ்வளவு அந்நியாளா? நேற்றிரவு கூட தரையில் படுத்திருந்தாளே, என்னுடைய நடவடிக்கைகளை வைத்து கூடவா அவளுக்கு என் மனது புரியவில்லை என்று நினைத்து கொண்டான். மனதளவில் என்னை நெருங்கிவிட்டாள் என்று நினைத்தேனே, அது என்னுடைய மனதின் கற்பனையோ? கண்டிப்பாக கற்பனை இல்லை. எனது உடையை அணியும் போது அவளுக்கு பயம் போகிறது என்றால் அதற்கென்ன அர்த்தம்? 2 நாட்களும் அல்லவா எனது உடையை, அதாவது என் அருகாமையை நாடியிருக்கிறாள். அதனால் அவள் என்னை மனதால் விரும்புவது உறுதிதான். ஆனால் நேற்று நினைத்தது போல அவளே இன்னும் அதை உணரவில்லை. அவளாக உணர வேண்டும். இந்த விஷயத்தில் அது ஒரு சரியான டியூப்லைட். அதனால் அவளாக உணர்வது ரொம்பவே கஷ்டம்தான். நான் நடந்து கொள்வதை வைத்தாவது யூகித்திருக்கலாம் இல்லையா? பப்பு, உன்னை வச்சுக்கொண்டு என்ன செய்ய போகிறேனோ? உனக்கு பாடம் எடுத்தே என்னோட எனர்ஜி எல்லாம் போயிடும் போலிருக்கு. அப்புறம் மற்றதெல்லாம் எப்படி? நானே உன் படிப்பு முடியும் வர என்னை கட்டுப்படுத்தி கொண்டு இருக்க வேண்டுமே என்று பிரயதனப்பட்டு கொண்டிருந்தால் உனது படிப்பு முடிந்த பின்னும் உன்னை சரி கட்டுவது லேசிப்பட்ட காரியமாக இருக்காது போலிருக்கே. அத அப்புறம் பார்க்கலாம். இப்போது பர்த்டே பற்றி நின ஆதி. பர்த்டே என்று தெரிந்திருந்தால் நேற்று நைட்டே ஏதாவது சர்ப்ரைஸ் கிஃப்ட் பிளான் பண்ணியிருக்கலாம். இப்போ பிறந்த நாளே முடிய போகுது. அதுவும் கல்யாணம் ஆகி முதல் பிறந்த நாள். ஆமாம், எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள் விஷ் பண்ணுங்க, கிஃப்ட் கொடுங்க அப்படின்னு அவளே வந்து உங்ககிட்ட சொல்லுவா பாரு. போடா இவனே, நீ கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கணும். சும்மா அவளையே குறை சொல்றத முதல்ல நிறுத்து என விதவிதமாய் நிலாவை திட்டியபடி, கெஞ்சியபடி என்று சொல்ல வேண்டுமோ? வேலைகளை வேகமாக முடித்துவிட்டு அலுவலகத்திலிருந்து கிளம்பினான் ஆதவன். சந்தோஷ் போனை வைத்ததும் தந்தைக்கு அழைத்தான் ஆதவன். அவர் அழைப்பை எடுக்காமல் இருக்கவே இப்போது பைக்கில் ஏறும் முன் ஒரு முறை முயன்றபோது அவர் அண்ணா யூனிவர்சிட்டியில் கவுன்சிலிங் நடக்கும் இடத்தில் இருப்பதாகவும் ஆர்த்தியின் தோழிகள் சிலருக்கு இன்றைக்கு அழைப்பு என்பதால் அவர்களை பார்க்க ஆர்த்தியை அழைத்து வந்ததாகவும் கூறினார். அவரிடம் உரிய விதமாக பேசி வைத்துவிட்டு வண்டியை செலுத்தியவாறே நிலாவிற்கு என்ன பரிசு வாங்கலாம் என்று யோசிக்க ஆரம்பித்தான் ஆதவன்.
முதலும் முடிவுமாக செல்போன் வாங்குவது என்ற முடிவுக்கு வந்தவனுக்கு அதை அவளை அழைத்து சென்று அவளுக்கு பிடித்ததாக வாங்கி கொடுக்கலாம் என்ற எண்ணம் எழுந்தது. ஆனால் அவளை முதன் முதலாக பிறந்த நாளுக்கு விஷ் பண்ணும்போது வெறும் கையோடு விஷ் பண்ணவும் மனம் வரவில்லை. என்ன செய்யலாம் என்று அவன் யோசிக்கும் போது வீட்டை நெருங்கியிருந்தான். ஆனால் வீட்டுக்கு சும்மா போக மனமில்லாமல் பெசன்ட் நகரில் இருக்கும் பொட்டிக் ஒன்றுக்கு சென்று அவளுக்கு சுடிதார் வாங்கி கொண்டு போகலாம் என்று எண்ணியவன் வீட்டுக்கு செல்லாமல் வண்டியை திருப்பினான். அங்கே பிரீத்தியுடன் பல முறை சென்றிருந்ததால் ஒரு தயக்கம் எழுந்தது. ஆனால் மனதிலிருந்து அதை முயன்று அகற்றிவிட்டு நிலாவை மட்டும் மனதில் நிறுத்தி அந்த கடையின் உள்ளே நுழைந்தான். டிசைனர் ஒர்க் செய்த இளஞ்சிவப்பு டாப் மற்றும் கரும்பச்சை பாட்டம் அமைந்த ஒரு சுடிதாரை நிலாவிற்கு என்று எடுத்தவன் தங்கைக்கும் இளம் மஞ்சள் நிறத்தில் ஒன்றை எடுத்தான். அம்மா அப்பா ஏதும் நினைக்க மாட்டார்கள் என்றாலும் ஆர்த்தி சிறு பிள்ளைத்தனமாக ஏதாவது நினைப்பாள். நிலா வேறு அந்த சாக்லேட்டுக்கே ஆர்த்திக்கு என்று கேட்டவள் இன்று ஆர்த்திக்கு வாங்கவில்லை என்றால் இதை அணிவாளோ என்னவோ. இந்த எண்ணங்களினால் இருவருக்குமே அவர்களுக்கு ஏற்ற மாதிரி வாங்கினான் ஆதவன். பக்கத்தில் இருந்த பேக்கரியில் கேக், சாக்லேட் என்று வாங்கி கொண்டு அவன் வீட்டை அடைந்த போது வீடு பூட்டியிருந்தது. அவன் வீட்டை அடைந்து அரை மணி நேரத்திற்கு பிறகும் ஒருவரும் வரவில்லை. வேலையெல்லாம் அப்படியே விட்டுவிட்டு வேகமாக வந்த ஆதவனுக்கு பொறுமை பறந்து கொண்டிருந்தது. அவனது பொறுமையின் எல்லையை எட்டிய போது சந்தோஷ் மீண்டும் அழைத்தான். ஹலோ அத்தான், மாமாக்கு கூப்பிட்டேன், வெளியில் இருக்கிறதா சொன்னாங்க. நீங்க வீட்டுக்கு வந்துட்டா அக்கா கிட்ட போன் கொடுக்க முடியுமா என்றான் தயவாக. நானே அவளை காணாம தான் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமா உட்கார்ந்திருக்கேன். உன் அக்கா எங்க போனாள் என்றே தெரியவில்லை என்றான் எரிச்சலை வெளிப்படையாக காட்டி. அதற்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் ஹோ என்று மட்டும் கூறிய சந்தோஷ் போனை வைக்கும் முன் காலிங் பெல் அடிக்கும் சத்தம் கேட்டது. லைன்லே இரு சந்தோஷ், நிலாவான்னு பாக்குறேன் என்றவாறே கதவை ஆதவன் திறக்க கல்யாணியும் வெண்ணிலாவும் நின்றிருந்தனர். உன் அக்காதான், இரு அவளிடம் கொடுக்கிறேன் என்று போனில் சந்தோஷிற்கு பதில் சொன்னவன் வெண்ணிலாவிடம் போனை நீட்டினான். அவனது குரலிலும் முகத்திலும் சில எரிச்சல் கோடுகளை முதல் பார்வையிலேயே கண்டவள் என்னவென்று புரியாமல் போனை வாங்கிக் கொண்டே உள்ளே நுழைந்தாள். அவள் தம்பியோடு பேச ஆரம்பித்த போது ஆதவன், எங்கம்மா போனீங்க, எவ்வளவு நேரமா வெயிட் பண்றேன் தெரியுமா என்று தாயிடம் பொரிய தொடங்கிவிட்டான்.
எதுக்கு இப்போ கத்துற? வீட்டுக்கு வந்தா சும்மா உட்காந்து டிவி பார்க்கறது, இல்ல எப்போதும் போல லேப்டாப்பை திறந்து வச்சுக்கிட்டு இருக்கிறது தானே. அதை விட்டுட்டு என்கிட்ட பாயிர
என்று அவரும் குரலை உயர்த்தினார். ஆமா, டிவி பார்க்கறதுக்கு தான் நான் இருக்கிற வேலையெல்லாம் அப்படியே போட்டுட்டு வரேன் பாருங்க என்று அவன் தனது கோபத்தை தொடர்ந்தான். வேலை இருந்தா பார்த்துட்டு வர வேண்டியதானே, எதுக்கு சீக்கிரம் வந்த? சீக்கிரம் வந்தது கூட சரி, நாங்கள் அப்போ வீட்டில் இல்லைன்னா அதுக்கு இப்படி தான் கத்துவியா? என்கிட்டயே இப்படி செஞ்சேனா அந்த பொண்ணு பாவம் என்று அவர் கண்டித்ததும், ரொம்ப தான் பாவம் உங்க மருமக,
இன்னைக்கு அவளுக்கு பர்த்டே, அதனால தான் சீக்கிரம் வந்தேன் என ஆதவன் இன்னமும் மனமாறாமல் சொல்லவும், அப்படியா, பிறந்த நாளா? இந்த நிலா பொண்ணு
சொல்லவே இல்லையடா தம்பி என்று கல்யாணி அவர் பங்கிற்கு வருத்தப்பட்டார். அதே சமயம் நிலா தம்பியிடம் வாழ்த்துக்கு நன்றி தெரிவித்துவிட்டு ஃபோன் செய்யாததற்கு திட்டும் வாங்கி முடித்திருந்தாள்.
அவர்கள் பேசியது முழுதும் இல்லாவிட்டாலும் கொஞ்சம் கொஞ்சம் நிலாவின் காதில் விழுந்திருந்தது.
திருவிழாவில் தொலைந்து போன குழந்தையின் முகபாவத்தோடு நிலா நின்றிருக்க அவளை பார்த்த ஆதவனுக்கு கோபம் மட்டும் தென்பட்டது. ஆதவனின் முகத்தை நிமிர்ந்து பார்த்துவிட்டு வழமை போல் தலையை குனிந்து கொண்டாள் அவனது அருமை மனைவி. ஆதவன் வாழ்த்தும் முன் கல்யாணி முந்திக் கொண்டார். என்ன நிலா, ஒண்ணுமே சொல்லாம இருந்துட்ட? எங்களுக்கு தான் உன்னோட பிறந்த நாள் தெரியவில்லை என்றால் நீயாவது சொல்லியிருக்கலாம் இல்லையாமா? இப்போது கோவிலில் ஒரு அர்ச்சனையாவது பண்ணிட்டு வந்திருக்கலாம். ஒரு பாயாசம் ஸ்வீட்டு ஒன்றுமே செய்யலையே என்று புலம்பியவர், ச்சே இப்பவும் பேசிட்டே இருக்கேன் பாரு, ஹாப்பி பர்த்டே நிலா என்று தோளை அணைத்து வாழ்த்தினார். அவர் முதலில் புலம்பியதற்கு என்ன சொல்வது என்று தெரியாமல் நின்றிருந்தவள், thanks அத்த, என்ன ஆசிர்வாதம் பண்ணுங்க என்று விட்டு அவரது காலில் விழுந்து வணங்கினாள். தீர்க்காயுசாயிருமா என்று அவள் தலையில் கை வைத்து மனதார வாழ்த்தினார் கல்யாணி. காலில் விழுந்திருக்க பிறந்த நாள் வேற, இந்தா என்று தனது பர்சிலிருந்து 500 ரூபாய் தாள் ஒன்றை எடுத்து கொடுத்தார் கல்யாணி. இவ்வளவு ரூபாயெல்லாம் வேண்டாம் அத்த என்று அவள் மறுக்க, ஸ்ரீதேவிய வேண்டாம்னு சொல்லக்கூடாது, சும்மா வச்சுக்கோ என்று கையில் திணித்தார். ஒன்றும் சொல்லாமல் முக்கியமாக நிலாவின் முகத்தை பார்த்தவாறே அவர்களது உரையாடலை கவனித்து கொண்டிருந்தான் ஆதவன். நான் போய் கொஞ்சமா கேசரி கிண்டுறேன் என்று கல்யாணி உள்ளே நகர்ந்ததும் அவர் பின்னாடியே நழுவ பார்த்த நிலாவை கைப்பற்றி நிறுத்தி அப்படியே அறைக்கு அழைத்து சென்றான் ஆதவன்.
விடுங்கத்தான், அத்தை இருக்காங்க என்று அவள் மெல்லிய குரலில் முணுகியவாறே கையை உருவ முயல அவன் திரும்பி அவளை பார்த்த பார்வையில்
கப்பென்று வாயை மூடிக்கொண்டு அவனை தொடர்ந்தாள். உள்ளே நுழைந்து கதவை அடைத்தவன் நிதானமாக அவளை தன் கைகளுக்குள் கொண்டு வந்தான். இடுப்பை வளைத்து முகம் நோக்கி குனிந்து நெற்றியில் இதழ் ஒற்றி, என்னோட செல்ல பப்புக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என்று அவன் சொல்லி முடித்தபோது கீழே தொங்கிக் கொண்டிருந்த நிலாவின் கரங்கள் அவளையும் மீறி அவனை அணைத்தன. அந்த செயல் அவனுக்கு மகிழ்ச்சியை அளித்தது என்று காட்டுவது போல அவளது மென் கன்னத்தில் அழுத்தமாய் இதழ் ஒற்றினான் ஆதவன்.
Thanks அத்தான் என்று
நன்றி சொல்லி நவில அவள் முயன்றபோது காற்று கூட வாயிலிருந்து வரவில்லை நிலாவிற்கு.
ஒருமுறை அவளது கண்களை நிமிர்ந்து பார்த்தவன் திரும்பவும் குனிந்து அவளது கன்னத்தை பலமாக கடித்தான்.
ஆ என்று கன்னத்தை துடைக்க அவனை அணைத்திருந்த கையை நிலா எடுக்க முயன்றபோது அந்த முயற்சியை அவளது கையை அழுத்தி தடுத்தவன், எனக்கு இதை விட பலமா வலிச்சுது என்றான் கண்களை நோக்கி. நான் கடிக்கவே இல்லையே என்று அவள் கண்ணை விரித்து பரிதாபமாய் கேட்க, my sweet little பப்பு என்று இன்னும் இறுக அணைத்தான். எங்க அத்தான் வலிக்குது என்று சற்று தைரியத்தை கூட்டி அவள் மெதுவாக கேட்க, இங்க என்று அவனது இதயம் இயங்குமிடத்தை சுட்டி காட்டினான் ஆதவன். அங்கெல்லாம் நான் கடிக்கவே இல்லை, வேற யாராவது இருக்கும் என்று அவள் ஒரு மாதிரி குரலில் கேட்கவும், ரொம்ப கஷ்டம் நீ, ஏன் பப்பு என்கிட்ட பர்த்டேன்னு சொல்லல, அதுதான் வலிக்குது என்று அவள் மேலும் கண்டதையும் யோசிக்க இடம் கொடாமல் அவளது முகத்தை வருடிக்கொண்டே ஆதவன் கேட்க, அது அது வந்து என்று ஆரம்பித்தவள், நீ அங்க வர வரைக்கும் நான் இங்கிருந்து வரமாட்டேன்டா செல்லம் என்று அவளது கழுத்தில் முகம் புதைத்து மற்றொரு கையால் பின்னங்கழுத்தை வருடினான் ஆதவன். அவள் அந்த செய்கையில் குறுகுறுத்து வார்த்தை எழாமல் நெஞ்சிருக்கவும், என்னடா பப்பு உனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கா? உனக்கு பிடிச்சிருந்தா எனக்கு டபுள் ஓகே தான் என்று கிறக்கமாக சிரித்தான். ஆ ஆமா, ஐயோ இல்லை என்று அவள் தடுமாற ஆதவனுக்கு சிரிப்பாக தான் வந்தது. விடுங்கத்தான், நான் போகணும், அத்தை தனியா இருக்காங்க என்று அவள் கெஞ்சியதற்கு, நீ இன்னும் வரவே இல்லையடா, நீ வந்ததும் போயிடலாம், நோ ப்ராப்ளம் என்றான் முகத்தை அவளது கழுத்திலிருந்து எடுக்காமலே.
எங்கத்தான் வரணும் என்று அவள் புரியாமல் கேட்க, அட கடவுளே, நீ ஏன் என்கிட்ட பர்த்டேன்னு சொல்லலைன்னு கேட்டேனே அங்கதான் என்று நினைவூட்டினான் ஆதவன். அது அது வந்து எனக்கே ஞாபகம் இல்லை தான் என்று அவள் சொல்லி முடித்தபோது, பாதி வழிதான் வந்திருக்க, இன்னும் பாதிய நைட் வந்துடு என்ன என்று விட்டு அவளை இறுக்கியிருந்த கைகளை லேசாக தளர்த்தினான். அதுதான் சாக்கென்று நிலா வேகமாக நகர முற்பட, ஹே இரு இரு, உனக்கு ஒரு சின்ன கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன், அதை வாங்கிட்டு போ என்று அவளை நிறுத்தினான். கவரிலிருந்து அவளுக்கென்று வாங்கி வந்திருந்த சுடிதாரை எடுத்து அவளிடம் நீட்டியவன், சின்ன கிஃப்ட் தான், இந்த வீக்கெண்டு வெளியில் கூட்டிட்டு போய் செல்போன் வாங்கி தரேன்டா, இப்போதைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ என்றான் கெஞ்சுதலாக.
அந்த ட்ரெஸ்ஸை வருடிக்கொண்டே, ரொம்ப thanks அத்தான், இதுவே பெருசுதான், செல்லெல்லாம் வேண்டாம், ரொம்ப thanks என்றாள் மகிழ்ச்சி பொங்கி வழிய.
என்னடா இவ்வளவு thanks சொல்ற, நானே பர்த்டே கூட தெரியாம இருந்திருக்கோமேன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கேன், நீ என்னன்னா இதுக்கே இப்படி thanks சொல்ற என்றான் ஒரு வருத்தமான முறுவலுடன். அதற்கு அவள் பதில் கூறும் முன் காலிங் பெல் மீண்டும் அடித்தது. அத்தான் போகட்டா என்று அவனிடம் அனுமதி வாங்கியவள் போ என்று அவன் கன்னத்தை தட்டி சரியென்றதும் கதவை திறந்து கொண்டு வேகமாக வெளியே ஓடினாள். ஆதவன் கொடுத்த ட்ரெஸ் கையிலேயே இருக்க நிலா கதவை திறந்ததும் உள்ளே நுழைந்த ஆர்த்தியின் கண்களில் அதுதான் முதலில் பட்டது. சுந்தரேசனும், என்னம்மா புது ட்ரெஸ்ஸா, நல்லா இருக்கே என்று விசாரிக்க, தான் போக நினைத்த காலேஜ் சீட்டெல்லாம் காலியாகி கொண்டிருக்கும் ஆத்திரத்தை சம்பந்தமில்லாமல் நிலா மேல் திசை திருப்பினாள் ஆர்த்தி.
அவர்கள் வந்ததை உணர்ந்து சமையலறையிலிருந்து வெளியே வந்த கல்யாணி, இன்னைக்கு நிலாக்கு பிறந்த நாள்,
தம்பி வாங்கிட்டு வந்திருப்பான் என்றார் பதிலாக.
ஹோ பர்த்டேயா, என்னம்மா சொல்லவே இல்லையே நீ என்று வருத்தப்பட ஆரம்பித்தவர் நிலா காலில் விழவும் சட்டென்று பேச்சை நிறுத்தி, நல்லா இருமா, இந்த பிறந்த நாள் உன்னோட வாழ்க்கையை இன்னும் நல்லபடியா வைக்கட்டும் என்று மனதார வாழ்த்தினார். மனைவியைப் போலவே அவரும் பணத்தை எடுத்து கொடுக்க நிலா கல்யாணி கொடுத்து விட்டதாக கூறி மறுத்தாள். கணவன் மனைவி இருவரும் வற்புறுத்தி அவளிடம் பணத்தை கொடுத்தனர். இவை அனைத்தையும் முகத்தில் ஒரு சந்தோஷ புன்னகையுடன் ஆதவன் பார்த்திருக்க, நேர்மாறாக ஒரு வெறுப்புடன் பார்த்திருந்தாள் ஆர்த்தி. கல்யாணியிடமும் கணவன் பரிசளித்த உடையை காட்டிய நிலா ஆர்த்தியிடம் திரும்பிய போது சற்று உறுத்தலாக இருந்தது.
நிலாவின் முகபாவத்தை கண்ட ஆதவன் ஆர்த்தியிடம் அவளுக்கென்று வாங்கி வந்திருந்த உடையை கொடுத்தான். நிலாவின் முகத்தில் நிம்மதி பரவி ஆதவனை பார்த்து அழகாக சிரித்தாள். அந்த சிரிப்பை கண்டதும் இருவருக்கும் வாங்கிய போதிருந்த மனநிலையை விட இப்போது மனம் நிறைந்தது. அவர்கள் இருவரும் மனதால் பேசிக் கொண்டிருக்க ஆர்த்தியோ, எனக்கு இந்த சுடிதார் பிடிக்கல, அவளுக்கு மட்டும் அழகா வாங்கிட்டு வந்துட்டு எனக்கு மட்டும் மாரியம்மன் கோவில்ல கூழ் ஊத்துற மாதிரி ஒரு கலரா
என்று குரல் எடுத்து கத்தினாள்.
மற்ற நால்வரின் முகமும் சட்டென்று வாடிவிட அன்றைய மகிழ்ச்சி நிறைந்த சூழலில் இருள் படர்ந்தது. உனக்கு பிடிக்கலனா நாளைக்கு போய் வேற மாத்திக்கலாம் ஆர்த்தி என்று ஆதவன் சொல்ல, எனக்கு இன்னைக்கே வேணும், அவ மட்டும் இன்னைக்கே போட்டுப்பா, நான் நாளைக்கு வரைக்கும் வெயிட் பண்ணணுமா என்று அவள் லாஜிக் இல்லாமல் தன் வாதத்தை தொடர்ந்தாள். பிசாசு மாதிரி கத்தாத, இன்னைக்கு நைட்டே அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்க போறியா என்ன? அதுதான் நாளைக்கு மாத்திக்கலாம் என்று அண்ணன் சொல்றான்ல, சும்மா இரு என்று கல்யாணி கண்டித்தார். அன்னையின் கண்டிப்பு செல்லுபடியாகாமல், இல்லை எனக்கு இப்பவே வேணும், அவளோடத கொடுக்க சொல்லுங்க என்று தன் நோக்கத்தை வெளியிட்டாள் ஆர்த்தி. அடிச்சேன்னா தெரியும், திமிர் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு என்று சுந்தரேசன் அவளை அடிக்க கைவோங்க, நமது தியாகச் செம்மல் பாரி வள்ளல் பரம்பரையில் பிறந்த ஈடு இணையற்ற மாணிக்கம் நடுவே புகுந்து, இந்த ஆர்த்தி இதை நீயே வச்சுக்கோ என்று அவள் கையிலிருந்த உடையை நாத்தனாரிடம் கொடுத்தாள். நிலா வேண்டாமா என்று அவளிடம் கல்யாணி மறுக்க, சுந்தரேசனோ, ஹே ஆர்த்தி அதை நிலா கிட்ட திருப்பி கொடு என்று கர்ஜித்தார். ம்ஹும் மாட்டேன் என்று அவள் உடையை இறுக்கி பிடிக்க முதுகில் ஒன்று வைத்தார் சுந்தரேசன்.
ஐயோ வேண்டாம் மாமா, அவளே வச்சுக்கட்டும், நீங்க அடிக்காதீங்க ப்ளீஸ் மாமா என்று நிலா கெஞ்ச, பாரு பாரு அவளை பார்த்து படி என்று மகளை அதட்டினார் சுந்தரேசன்.
ஆமா இவ பெரிய இவா, சும்மா அவளையே எல்லாரும் தாங்குங்க என்று அவள் முடிப்பதற்குள் இன்னொரு அடி விழுந்தது. ஆர்த்தி அந்த உடையை கொடுக்கப் போவதில்லை என்பதை உணர்ந்து,
சரி கழுத, இன்னொரு சுடிதாரையாவது நிலாவிடம் கொடு என்றார் கல்யாணி. அது அண்ணன் எனக்கு வாங்கிட்டு வந்தது, நான் ஏன் கொடுக்கணும் என்று
விதண்டாவாதம் நடத்தினாள் மகள்.
அவள் மட்டும் அவளோட புருஷன் பிறந்த நாளுக்கு வாங்கிட்டு வந்ததை தூக்கி கொடுத்தாள்ல, உனக்கு என்ன, உனக்கு தான் அந்த ட்ரெஸ் பிடிக்கல, ஒழுங்கு மரியாதையா அவகிட்ட கொடு என்று ஒரு விரல் நீட்டி மிரட்டினார் சுந்தரேசன்.
முடியாது என்று அழுத்தி சொல்லிவிட்டு மற்றொரு அறைக்குள் புகுந்து கதவை அடைத்து கொண்டாள் ஆர்த்தி. அதன் பின்னர் கல்யாணியும் சுந்தரேசனும் மாறி மாறி ஆர்த்தியை திட்டிவிட்டு அவளுக்காக மன்னிப்பும் கேட்க, நிலாவோ ஆர்த்தியை இனிமேலும் அடிக்க வேண்டாம் திட்ட வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டிருந்தாள். ஆதவனுக்கோ முதல் முதலாய் ஒரு பரிசு வாங்கினோம், அதுவும் பிறந்த நாள் அன்று, அது இப்படியாக வேண்டும் என்ற குமுறலில் ஒன்றும் சொல்லாமல் அமர்ந்திருந்தான். நிலாவிற்கோ அவன் ஒன்றும் சொல்லாமல் இருப்பது மனதை வாட்டியது. உணவையும் மௌனமாக உண்டுவிட்டு அவன் படுக்க சென்றுவிட நிலாவிடம் பாலை கொடுத்து முன்னராகவே அறைக்கு அனுப்பி வைத்தார் கல்யாணி. கட்டிலில் கால் நீட்டி அமர்ந்திருந்தவன் நிலா வந்ததும் அவளிடம் ஒரு பார்வையை செலுத்திவிட்டு வேறுபுறம் திரும்பிக் கொண்டான். மனதிற்கு மேலும் சங்கடமாக இருக்க கட்டிலை நெருங்கி பாலை அவனிடம் நீட்டினாள் வெண்ணிலா. அங்க வச்சுடு என்று கட்டிலின் வலப்புறம் இருந்த சிறிய மேஜையை காட்டியவன் கீழிறங்கி படுத்து கண்களை மூடிக்கொண்டான். அவனது அந்த செய்கை மனதை வாட்ட, கோபமாத்தான் என்றாள் வெண்ணிலா மென்குரலில். பதிலேதும் இல்லாமல் போகவே கண்களில் கண்ணீர் நிறைய அவளது போர்வையை எடுக்க கை நீட்டினாள். நீட்டியவரைதான் நினைவில் நின்றது நிலாவிற்கு. சில நொடிகளில் அவளை இழுத்து கட்டிலில் போட்டவன் மறுநொடியே அவளை தன்மேல் படுக்க செய்து, ரொம்ப கொழுப்புடி பப்பு உனக்கு, இங்க ஒருத்தன் எப்படா வருவான்னு காத்துட்டு இருக்கேன், மேடம் வந்ததும் போர்வை எடுத்துட்டு படுக்க போறீங்க என்றான். கண்களை துடைக்க அவள் கையை தூக்கிய போது நோ செல்லம் என்று விட்டு உதட்டால் கண்களை ஒற்றி எடுத்தான். என் மேல கோபமா தான் என்று நிலா ஒரு விசும்பலுடன் கேட்க, கோபமெல்லாம் இல்லை, கொஞ்சம் வருத்தம். ஏண்டா? நான் அந்த சுடிதாரை எவ்வளவு ஆசையா வாங்கிட்டு வந்தேன் தெரியுமா? நீ ஏன் அதை தூக்கி கொடுத்த? என் தங்கை தான் என்றாலும் அங்கே ஏதாவது சொன்னா இன்னும் அவ பிடிவாதம் ஜாஸ்தியாகும், பொறுமையா சொல்லியிருக்கலாம் என்று விட்டுவிட்டேன். ஆனா உனக்கு பர்த்டேன்னு நான் வாங்கின முதல் கிஃப்ட் என்றான் ஆதவன் அவளை அவன் அருகில் படுக்க செய்தவாறே. பாவம் அத்தான் ஆர்த்தி, மாமா வேற அடிச்சுட்டாங்க, அதுதான் கொடுத்தேன் என்று கூறியவளுக்கு அவனுக்கு இன்னும் கோபம் இருக்கிறதோ என்று சந்தேகமாக இருந்தது. எல்லாத்தையும் இப்படி விட்டு கொடுக்க கூடாது நிலாமா, உனக்குன்னு ஏதாவது வச்சிருக்கணும் என்று அவன் தீவிரமாக கூற, ம் சரி என்று ஆமோதித்தவள் அவனையே தனக்கென்று வைத்துக்கொண்டு யாரோ சொன்னதற்கெல்லாம் அவனை வதைக்கப் போவது இருவருக்குமே புரியவில்லை.
அந்த வதைப்படலமும் இரு நாட்களிலேயே ஆரம்பமாகப் போவதை உணராமல் ஆதவன் நிலாவிடம் தனது கேள்வி பதில் படலத்தை தொடர்ந்தான்.